ஹலோ, என் பேரு டிம் ஷெல்ஸ். நான் கலிபோர்னியால வுட்டன் ஹில்ஸ்ல தான் தங்கியிருக்கேன். அங்கதான் வேலையும் பாக்குறேன். இங்க நான் உங்களுக்கு பொழுதுபோக்குறதுக்காக எந்த ஷோவும் காட்ட போறது இல்ல. அதை உங்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன். நான் பொழுதுபோக்குறதுக்கு உதவுற ஒரு நடிகன் இல்ல. ஒரு விஷயத்துல தங்களை நூறு சதவீதம் ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய மக்களுக்காக பயன்படுற ஒரு வியாபார கோட்பாட்டை பற்றின அறிவை மக்களுக்கு புகட்டக்கூடிய ஒரு கருவியா தான் இந்த வீடியோவை நான் உருவாக்கியிருக்கேன். வியாபாரத்துல வெற்றி அடைய இருநூறு சதவிகித பங்கு தேவைப்படுது. அதுல நூறு சதவிகிதம் உங்ககிட்ட இருந்து வரணும். அடுத்த நூறு நீங்க வியாபாரத்துக்கு தேர்ந்தெடுத்துக்கிற சாதனம் மூலமா வரணும். எப்படி நீங்க சம்பாதிக்கிறீங்களோ, குடும்பத்தை எப்படி காப்பாத்துறீங்களோ, அதுதான் அந்த வர்த்தக சாதனம். நிறைய பேர் நூறு சதவிகிதம் தங்களோட உழைப்பை தாங்க தேர்ந்தெடுத்த வர்த்தக சாதனமான தொழில்ல இல்ல வேலையில முதலீடு பண்றதை நான் பார்த்திருக்கேன். ஆனா அந்த சாதனம் தன்னோட பங்கான நூறு சதவிகிதத்தை அவர்களுக்கு சரியா திருப்பி தரது இல்ல. நம்மளை மேம்படுத்தக்கூடிய திறன் அந்த சாதனத்துக்கிட்ட இருக்காது. அது ஏன் பலன் தரலன்னு யாருமே உங்களுக்கு தெளிவா சொல்லி இருக்க மாட்டாங்க. பொருளாதார வெற்றி தான் உங்களோட நோக்கம்னா ஏன் உங்களோட பொன்னான நேரம் இதுல அனாவசியமா வீணாகணும்? தங்களோட நூறு சதவீத பங்கை ஈடுபடுத்த தயாரா உள்ளவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. அவங்க கிட்ட சரியான வர்த்தக சாதனம் மட்டும் இருக்காது. எந்த சாதனம் சரின்னோ எப்படி அது பலன் அளிக்குதுன்னு அவங்களுக்கு புரிய வைக்கணும். உங்க பங்கு நூறு சதவீதம் இருக்கணும்னு நான் சொன்னாலும் நீங்க முழு நேரமும் வேலை செய்தாகணும்னு நான் சொல்ல வரல. நானே செய்யறது இல்ல. உங்க குடும்பத்துக்காக செலவழிக்கிற நேரத்தையும் தியாகம் பண்ண வேண்டாம். இதுல உங்களுக்கு முன் அனுபவம் இருக்கணும்னு அவசியம் இல்ல. ஏன்னா எனக்கும் கிடையாது. இப்ப நான் உங்ககிட்ட அடுத்து பேச போற விஷயங்கள் தான் உண்மையான பிசினஸ். அதாவது தரமான பொருளோ சேவையோ வாடிக்கையாளர் அடையிறத வச்சுதான் ஒரு நல்ல நிறுவனம் உருவாகுது. நீங்க இங்க எதை கத்துக்க போறீங்களோ அதை வச்சு இருபத்தஞ்சு மில்லியன் டாலர் மதிப்புள்ள ஒரு வர்த்தக அமைப்பை நான் உருவாக்கியிருக்கேன். இதுக்கு முன்னாலேயும் கூட இதே மதிப்புள்ள வர்த்தக அமைப்புகள் உருவாகி இருக்கு. ஆனா என்னோட அந்த அமைப்புக்கு ஊழியர்கள் தேவையில்லை, ஒரு வரவு கணக்கு தேவையில்லை, ஒரு செலவு கணக்கு தேவையில்லை, ஸ்டாக் கிடையாது, ஓவர் ஹெட்டும் கிடையாது. சமீபத்துல ஒரு தொழிலதிபர் கிட்ட நான் அதை சொன்ன போது அவர் கொஞ்சம் யோசிச்சுட்டு இது ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னு சொன்னார். நான் உடனடியாக அவருக்கு பதில் சொன்னேன், ஆச்சரியப்படுறத நிறுத்திட்டு நீங்களும் அதுல இறங்குங்கன்னு. கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு இதுல ஈடுபடுறது புத்திசாலித்தனமான காரியம்னாரு. நீங்க என்ன செய்யணும்னு நான் சொல்றேன்னா, நான் சொல்ற தகவல்களை வெறுமை கேட்காம பரிசீலனை பண்ணுங்க. வர்த்தக துறையில கெட்டிக்காரங்களும் இருப்பாங்க, அடிப்படையில என்ன பண்ணணுங்கிறது தெரியாதவங்களும் இருப்பாங்க. அவங்களையும் நாம இவங்களுக்கு சமமா முதல்ல கொண்டு வரணும். உங்களோட வியாபாரத்தோட மதிப்பு உங்களுக்கு புரியாத வரைக்கும் அந்த வியாபாரத்தை பத்தி நான் எவ்வளவுதான் விளக்கமா சொன்னாலும் அது உங்களுக்கு கொஞ்சம் கூட புரியாது. நான் எதுக்காக இதை சொல்றேன்னா, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்காதவங்க கிட்ட என்ன சொன்னாலும் அவங்க ரொம்ப சுலபமா இது பிரயோஜனம் இல்லைன்னுடுவாங்க. வர்த்தகத்தை பத்தி தெரியாதவங்களை நாம உயர்த்துறதுக்கு நாம தெரிஞ்சுக்க வேண்டிய அடிப்படை விதிமுறைகள் நாலு இருக்கு. முதலாவது, பிரம்மாண்டமா வளரக்கூடிய வர்த்தகத்தை தேர்ந்தெடுக்கணும். ஒரு பொருளை உற்பத்தி பண்றதுல நீங்க உலகத்திலேயே ரொம்ப பெரிய ஆளா இருக்கலாம், ஆனா அது ஒரு விஷயமே இல்ல.
ஏன்னா உங்க பொருள் மார்க்கெட்ல வீழ்ச்சி அடைஞ்சா நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் வெற்றி அடைய முடியாது. இரண்டாவது, தனித்தன்மை உள்ள நுகர்வோர் பொருளை தேர்ந்தெடுக்கிறது. தனித்தன்மைனா என்னன்னு பார்ப்போம். உங்க தயாரிப்புல தனித்தன்மை இல்லைன்னா நீங்க அதோட விலையை குறைச்சுதான் சரி கட்டி ஆகணும். குறைச்ச விலையை வச்சுதான் உங்களால வாடிக்கையாளரை கவர முடியும். இதுவே உங்க பொருள்ல தனித்தன்மை இருந்ததுன்னா வாடிக்கையாளரே உங்களை தேடி வருவாங்க. அடுத்தது வாடிக்கையாளரோட அடிக்கடி தேவை. வாடிக்கையாளர் அடிக்கடி வாங்காத பொருளா இருந்தா விற்பனைக்கு நடுவுல நீண்ட இடைவெளி வந்து உங்களுக்கு வேலை இல்லாத மாதிரி ஆயிடுவீங்க. தொடர்ந்து விற்பனை நடக்கணும்னா அடிக்கடி தேவைப்படுற பொருளை வியாபாரம் பண்ணணும். ஒருவர் டெலிபோனை ஒவ்வொரு தடவையும் பயன்படுத்தும் போதோ, இல்ல இன்டர்நெட் யூஸ் பண்ணும் போதோ, காலையில எழுந்தாது பல் தேய்க்கும் போதோ, இல்ல தினமும் குளிக்கும் போதோ, அந்த மாதிரி அடிக்கடி பயன்படுத்துற பொருளை தேர்ந்தெடுக்கணும். அந்த பொருட்கள்ல நமக்கு நல்ல கமிஷன் கிடைக்கும். மேலும் அது நமக்கு தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டேயும் இருக்கும். அடுத்தது கால நேரம். ஒரு தொழில் வெற்றியடையுமாங்கிற நேரத்தை கணிச்சு அந்த தொழிலை துவங்கணும். ஒரு பொருளாதார சுழற்சி நடக்கும்போது பணத்தை சம்பாதிக்கிற மனிதர்களும் இருக்காங்க, இழக்கிறவங்களும் இருக்காங்க. பணம் சம்பாதிக்கிறவங்க காலத்தால தொழிலோட முன்னணியில இருக்காங்க, இழக்கிறவங்க கால நேரத்தை சரியா புரிஞ்சுக்காதவங்க. எப்படி அவங்களால முன்னுக்கு வர முடிஞ்சது? இதை நாம சரியா பரிசீலிக்கணும். கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாம சொல்லலாம், இன்றைய சமுதாயத்துல பேபி பூமர்ஸ் தலைமுறை தான் எந்த தொழில் வளருங்கிறத நிச்சயிக்கிறாங்க. அதாவது இந்த பேபி பூமர்ஸ் தலைமுறையினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு இடையில பிறந்தவங்க. அந்த காலகட்டத்தில் அமெரிக்கால ஏழரை கோடி மக்கள் பிறந்திருக்காங்க. உலகம் முழுசும் நூறு கோடி பேர் பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு எதனால இந்த முக்கியத்துவம் வந்தது? உலக மக்கள் தொகையில மூன்றுல ஒரு பங்கு இருக்கிறதோட அறுபத்தஞ்சு சதவிகித பணப்புழக்கத்துக்கும் அவங்க தான் காரணம். இதை எப்படி உதாரணமா காட்டலாம்னா, பேபி பூமர்ஸ் ஒரு பாஸ்கெட் பாலாவும் அவங்க நுழையிற துறைய ஒரு தண்ணீர் குழாயாவும் காட்டலாம். அவங்க காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி அந்தந்த தொழிலை அவங்க வளர வைக்கிறாங்க. இந்த பாஸ்கெட் பால் தண்ணீர் குழாய்க்குள்ள எந்த இடத்துல இருக்குன்னு உங்களால கணிக்க முடிஞ்சா அந்த தொழில உங்களால மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். எந்த காலகட்டத்துல எந்த பொருள் விற்பனை ஆகும்னு அவங்க தீர்மானிச்சதுக்கு சில சரித்திர ஆதாரங்களை நான் தரேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருந்த கெர்பருங்கிற நிறுவனம் அந்த காலகட்டத்துல அவ்வளவு பிரபலம் இல்ல. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, அதாவது பூமர்கள் பிறந்து பத்து வருஷங்கள்ல நூத்தி எண்பது கோடி மதிப்புக்கு குழந்தை உணவு விற்பனை பண்ற அளவுக்கு வளர்ந்தாங்க. பூமர்கள் பிறந்து நடக்க ஆரம்பிச்ச போது காலணி தயாரிப்பு நிறுவனங்கள் வளர்ச்சி அடைஞ்சது. அடுத்து அவங்க வளர்ந்து பெரியவங்களாய் விளையாடும் பருவம் வந்தபோது பொம்மைகள் தயாரிப்பு நிறுவனங்கள் வளர்ச்சி அடைஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் வருஷம் அமெரிக்காவில குழந்தைகளுக்கான பள்ளி தொடங்கி ஒரே வருஷத்துல பன்னெண்டு வருஷங்களுக்கு முன்னாலேயோ பின்னாலேயோ இல்லாதபடி கட்டுக்கடங்காத அளவுக்கு பெருகி பெரிய வளர்ச்சி அடைஞ்சது. அதுக்கு பிறகு பூமர்கள் இளைஞர்களான போது மெக்டானல்ட்ஸ், கென்டுக்கி சிக்கன் அவங்களுக்கு உணவளிக்கிறது மூலமாவே பல கம்பெனிகள் பெரிய நிறுவனங்களா மாறிச்சு. பூமர்களோட இருபதுல இருந்து முப்பது வயசுக்குள்ள, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து எழுபத்தஞ்சுக்குள்ள எந்த தொழில் வளர்ந்திருக்கும்னு சொல்லுங்க பாக்கலாம். Real estate. ஏன்? அந்த சமயத்துல பூமர்களோட பெற்றோர்கள் அவங்க கிட்ட அடிக்கடி என்ன சொல்லிருப்பாங்க? நீ என் கூட இருக்கணும்னா கடைசி வரைக்கும் நான் சொல்றபடி கேட்டுக்கிட்டு தான் இருக்கணும்னு சொல்லிருப்பாங்க. அதனால பூமர்கள் தனி வீடு வாங்க ஆசைப்பட்டு ரியல் எஸ்டேட் வளர்ந்தது. இன்னைக்கு கூட அந்த வளர்ச்சியை பத்தி அந்த நாள் மாதிரி இன்னைக்கு ரியல் எஸ்டேட் இல்லைன்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளோட பின்பகுதியில ரியல் எஸ்டேட்டோட வளர்ச்சி முதல்ல இருந்த அளவுக்கு இல்ல, குறைஞ்சது. பாஸ்கெட் பால் குழாயில ரியல் எஸ்டேட் பகுதியை தாண்டி வந்துருச்சு.
இதுக்கு இன்னொரு அடுத்த உதாரணம் அமெரிக்க பங்குச்சந்தை. ஒரு நாள் ஸ்டாக் மார்க்கெட் அனலிஸ்ட் ஒருத்தர் ரேடியோல பேசினதை கேட்டேன். அந்த பதினஞ்சு ஆண்டுகள் அமெரிக்க பங்கு சந்தை வளர்ந்த வேகத்தை என்னால் இன்னும் நம்ப முடியலன்னு அவர் சொன்னாரு. இந்த பதினஞ்சு வருஷ வளர்ச்சி விகிதம் மட்டும் ஏன் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு? ஏன்னா பேபி பூமர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து அறுபத்தி நாலுக்குள்ளதான் பிறந்திருக்காங்க. அந்த பதினெட்டு ஆண்டுகள் தொழில் வளர்ச்சியோட முன்பகுதியையும் பின்பகுதியும் பிரிக்குது. அந்த வகையில இந்த பதினெட்டுக்கு முக்கியத்துவம் கிடைக்குது. ஒரு தொழில் இந்த பதினெட்டு வருஷங்களோட முன்பகுதியில தொடங்கிச்சுன்னா அது பிரபலமடைய அந்த தொழிலுக்கு முழு பதினெட்டு வருஷமும் கிடைக்குது. அதுக்குதான் அந்த பாஸ்கெட் பாலோட போக்கை நீங்க கவனிக்கணும்னு சொன்னேன். உங்க பிசினஸ், அது எந்த பிசினஸா இருந்தாலும் சரி, எந்த தொழில் வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு வருதுங்கிறதையும் எந்த தொழில் வளர்ச்சி அடைய சாத்தியம் உண்டுங்கிறதையும் நீங்க கவனிக்கணும். நீங்க என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கிறத பத்தி கவலை இல்ல, எந்த தொழிலுக்கு படிச்சிருக்கீங்கிறத பத்தி கவலை இல்ல. ஆனா ட்ரெண்டோட எந்த பகுதியில் இருக்கீங்கிறது முக்கியம். ஒரு குறிப்பிட்ட தொழில படிச்சிருக்கோங்கிறதுக்காக அதுலயே ஈடுபடணுங்கிற கட்டாயமும் இல்ல. இப்போதைய ட்ரெண்டோட வளர்ச்சியை பார்த்தா பாஸ்கெட் பாலோட போக்குப்படி பேபி பூமர்ஸ் எல்லாம் இப்போ ஐம்பத்தி மூணு வயசை நெருங்கிட்டு இருப்பாங்க. இத புரியுற மாதிரி நான் நல்லா தெளிவாவே சொல்லிடுறேன். வரப்போற பதினஞ்சு வருஷங்கள்ல ஒவ்வொரு எட்டு வினாடிக்கும் உலகத்துல ஒருத்தருக்கு ஐம்பத்தி மூணு வயசு ஆகும். அவங்களுக்கு எதுலெல்லாம் அக்கறை, அவங்களோட தேவைகள் என்ன, அவங்களோட ஆசைகள் என்ன? ஆரோக்கியம், இளமை தோற்றம், எதிர்காலத்தை பற்றிய கல்வி, ஓய்வு, பாதுகாப்பு, பணம், இதெல்லாம் தான் இப்போதைய மிகப்பெரிய ட்ரெண்ட்ஸ். நீங்க புத்திசாலித்தனமா இப்ப பணம் சம்பாதிக்கணும்னு சொன்னா இந்த ட்ரெண்டோட முதல் பகுதியில இருக்கக்கூடிய தொழிலையும் நிறுவனங்களையும் தான் நீங்க முழு கவனத்தையும் செலுத்தி ஆகணும். நாலாவது லீவரேஜ். இதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்றேன். நம்ம சமுதாயத்துல பொதுவா இதை பத்தி பேசுறது இல்ல. வழக்கமா நாம என்ன பண்றோம், நிறைய படிக்கிறோம், நிறைய பட்டங்கள் வாங்குறோம், நம்மளோட அறிவுத்திறனை காசுக்காக யாருக்கிட்டையோ அடகு வைக்கிறோம். இதுல பிரச்சனை என்னன்னா, நாம நான் சொன்ன இந்த காரியத்தை செய்யாம போயிட்டோம்னா நம்மளால சம்பாதிக்க முடியாது. அதனால நாம கொஞ்சம் கூட ஓய்வு இல்லாம உழைச்சாகணும். பொழுதுபோக்கா ஏதாவது விளையாடலாம்னா அது முடியாது. குடும்பத்தோட கொஞ்ச நேரம் செலவழிக்கலாம்னா அதுவும் நம்மளால முடியாம போயிடும். நாம நினைச்சதை அடையறதுக்காக நம்மளோட திறனை அதிகரிக்கக்கூடிய ஒண்ணுதான் நான் சொல்ற இந்த லீவரேஜ். இந்த லீவரேஜ்ல ஒரு வகை அஞ்சு மில்லியன் டாலரை கொண்டு போய் பத்து பர்சன்ட் வட்டிக்கு எங்கேயாவது முதலீடா போடுறது. உழைக்க தேவையில்லாம மாசம் மாசம் பெரிய வட்டி தொகை வந்துகிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? குடும்பத்தோட நிறைய நேரம் செலவு பண்ணலாம், பொழுதுபோக்கா எங்க வேணாலும் போய் விளையாடலாம். ஆனா மாசம் மாசம் பெரிய வட்டி தொகை மட்டும் வரும்படியா வந்துகிட்டே இருக்கும். உங்க கையில இருக்கிற பணத்தை லீவரேஜா யூஸ் பண்றீங்க. இது எல்லாரும் விரும்பக்கூடிய லீவரேஜ். ஆனா இது சில பேருக்கு மட்டும்தான் இருக்கு. எல்லார்கிட்டையும் இருக்கக்கூடிய லீவரேஜ் பத்தி, ஏன் உங்ககிட்டயே கூட இருக்கக்கூடிய லீவரேஜ் பத்தி நான் இப்ப சொல்றேன். அதாவது இந்த வீடியோ டேப்ல இருந்து நீங்க வேற எதையும் புரிஞ்சுக்கலனா கூட நான் சொல்ல போற இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாலும் போதும். ஒரு பெரிய லாபத்தை தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்க ஒரு நிறுவனத்தை நடத்துறதா ஒரு கற்பனை பண்ணிக்கங்க. அதுல நீங்க ஒரே ஒரு ஆளை வேலைக்கு வைக்கிறீங்க. அதாவது என்ன, நான் திங்கட்கிழமை எட்டு மணி நேரம் வேலை செய்யறதா வச்சுக்குவோம். அதே திங்கட்கிழமை நீங்களும் எட்டு மணி நேரம் வேலை செய்யறீங்க என்ன மாதிரியே. இப்ப கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். பதினாறு மணி நேர உழைப்புக்கான ஊதியம் அன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குது. ஏன்னா என்னோட எட்டு மணி நேர உழைப்புக்கான ஊதியத்தோட ஒரு பகுதியையும் நீங்க எடுத்துக்கிறீங்க.
என்னோட உழைப்புல பாதியை நீங்க லீவரேஜா பயன்படுத்திக்கிறீங்க. ஏன்னா நான் உங்களோட ஊழியன். இப்படி பார்த்தா நீங்க எவ்வளவு ஊழியர்களை பயன்படுத்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு லீவரேஜ் உங்களுக்கு கிடைக்குது. சரி சொல்லுங்க, நீங்க ஊழியர்களை பயன்படுத்திருக்கீங்களா? அப்படி கணக்கு பண்ணா நிறைய ஊழியர்கள் இருக்கிறது பெரிய பலம் மாதிரி தோணும். ஆனா நடைமுறையில ஊழியர்களை லீவரேஜா பயன்படுத்துறது ரொம்ப கஷ்டம். உங்களுக்கே தெரிஞ்சிருக்குமே, அதாவது ஒரு ஊழியன் இருந்தா உங்களுக்கு ஒரு தலைவலி மிஞ்சும். இதுவே நூறு ஊழியர்கள் இருந்தா உங்களுக்கு நூறு தலை இருந்தாலும் அந்த வலியை தாங்க முடியாது. காரணம் என்னன்னு சொல்ல வந்தா, எந்த ஒரு ஊழியனும் உங்க நிறுவனத்துக்காக உங்க அளவுக்கு உழைக்க தயாரா இருக்க மாட்டான். ஏன்னா அது அவனோட நிறுவனம் இல்ல. முதலாளி ஆபீஸை விட்டு வெளியே போன உடனேயே மேஜை மேல காலை தூக்கி போட்டுப்பான், வெளியூருக்கு இஷ்டத்துக்கு போன் கால் அடிப்பான். அதே ஊழியன் ஸ்டோர் ரூமுக்கு போறான்னு வச்சுக்கோங்க, அங்க ஒரே ஒரு பேனா மட்டுமா எடுப்பான்? தேவைக்கு மேல கை நிறைய பேனா, பென்சில், கிளிப்பு, ரப்பர் பேண்டுன்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு வருவான். சரிதானே? நிச்சயமா நீங்க இதை பண்ணிருக்க மாட்டீங்க, எனக்கு நல்லா தெரியும். ஆனா நிறைய பேர் இதைத்தானே பண்றாங்க. உண்மையான லீவரேஜ் அடையறதுக்கு என்னோட வழிமுறை இதுதான். இந்த வீடியோல இருக்கிறத ஒரே வாரத்துல புரியுற மாதிரி சொல்லணும்னா நான் இப்ப சொல்ல போறதுதான். உண்மையான லீவரேஜ் வேணும்னா எல்லாருக்கும் ஒரே அளவுல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்க உருவாக்கணும். அப்பதான் உங்களுக்கு உண்மையான லீவரேஜ் கிடைக்கும். இந்த வகையான லீவரேஜுக்கு நான் ஒரு உதாரணம் தரப்போறேன். நான் ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கர்னும் எங்கிட்ட ராபர்ட்ங்கிற ஏஜென்ட் இருக்கான்னு வச்சுக்குவோம். ராபர்ட் ஒரு வீட்டை விற்கிறான். விற்பனையில ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் அவனுக்கு கமிஷனா கிடைக்குது. எனக்கும் அதே மாதிரி கமிஷன் கிடைக்குது. ராபர்ட் கஷ்டப்பட்டு பாடுபட்டு அந்த வீட்டை விற்கும் போது எனக்கு அதுல ஏன் கமிஷன் கிடைக்கணும்? ஏன்னா இதுக்காக விளம்பரம் பண்ணிருக்கிறது நான், ராபர்ட்டுக்கு ட்ரைனிங் கொடுத்தது நான், எல்லாத்துக்கும் மேல என்னோட புரோக்கர் லைசன்ஸையும் நான் இதுக்கு பயன்படுத்தி இருக்கேன். இதுல நான் ரிஸ்க் எடுத்திருக்கேன், இதோட நிறைய செஞ்சிருக்கேன். அதனால புரோக்கருங்கிற முறையில எனக்கு கமிஷன் கிடைக்கிறது நியாயம். ஆனா ராபர்ட் எனக்கு கீழே என்னோட ஊழியனா இதுல வேலை செய்யல. அவன் ஒரு தனிப்பட்ட கான்ட்ராக்டர். ஆனா என்னோட லைசன்ஸை பயன்படுத்தி என் பேர்ல அந்த வியாபாரத்தை பண்ணிருக்கான். இதுல இருந்து நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த வீடு விற்பனை விஷயத்துல புரோக்கருக்கும் ஏஜென்ட்டுக்கும் ஒரே அளவுக்கான லாபம் கிடைச்சிருக்கு. ஏஜென்ட் அதிகமா சம்பாதிக்கணும்னு விரும்புறான்னா அவன் அதிகமா உழைக்கணும். அந்த ஏஜென்ட்டோட உழைப்பு புரோக்கருக்கு ஒரு வகையான லீவரேஜ். இந்த உதாரணத்தை பத்தி நான் இன்னும் கொஞ்சம் விரிவா சொல்ல போறேன். ஏன்னா சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அடுத்து இந்த விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னால இதை மட்டும் சொல்லிடுறேன். ஒரு நல்ல பிசினஸ் பத்தி மதிப்பீடு செய்யக்கூடிய நான்கு முக்கியமான கோட்பாடுகள் இதோட முடியுது. மறுபடியும் சொல்றேன். முதலாவது, பிரம்மாண்டமா வளரக்கூடிய வாய்ப்புள்ள தொழில். இரண்டாவது, தனித்தன்மை உள்ள நுகர்வோர் பொருள். மூன்றாவது, காலமும் நேரமும். நான்காவது, லீவரேஜ். இந்த நாலு விஷயத்தையும் நீங்க புரிஞ்சுகிட்டு இருந்தீங்கன்னா ஒரு பிசினஸ் நல்லபடியா மதிப்பீடு செய்ய நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதோட மத்தவங்களோட பிசினஸ் பண்ணக்கூடிய நுணுக்கங்கள் எல்லாத்தையுமே நீங்க தெளிவா புரிஞ்சுகிட்டு இருப்பீங்க. இப்ப நம்ம விட்ட இடத்துல இருந்து தொடர்ந்து பார்ப்போம். ஏன்னா லீவரேஜ் ரொம்ப முக்கியமான விஷயங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இதுக்கு மேலேயும் தெரிஞ்சுப்பீங்க. நான் ஏற்கனவே புரோக்கர் விஷயத்தை பத்தி சொன்ன லீவரேஜ்ல ஒரு சின்ன குறை இருக்கு. அது இதுதான். ஒரு புரோக்கரால பல ஏஜென்ட்டுகளை வச்சுக்க முடியும். ஆனா ஒரு ஏஜென்ட்டால அது முடியாது. புரோக்கருக்கு லீவரேஜ் இருக்கு, ஆனா ஏஜென்ட்டுக்கு அது கிடையாது. அதாவது அந்த புரோக்கர் பயப்படுற ஒரு விஷயத்தை ஏஜென்ட் செய்யற வரைக்கும். புரோக்கர் ஆகிய நான் ஏஜென்ட் ஆகிய ராபர்ட்டுக்கு எனக்கு தெரிஞ்ச எல்லா தொழில் நுணுக்கங்களையும் கத்துக் கொடுத்த பிறகு என்ன நடக்கும்? ராபர்ட் கொஞ்ச வருஷங்கள்ல என்ன செய்யணும்னு விரும்புவான்? அவனும் ஒரு புரோக்கர் ஆயிடுவான்.
இது புரோக்கர் ஆகிய எனக்கு நல்லதா? கிடையாது. அவன் புரோக்கரா மாறின உடனே எனக்கு ரெண்டு கெடுதலான விஷயங்கள் நடக்கும். முதலாவது, அவன் என்கிட்ட இருந்து பிரிஞ்சு போயிடுவான். அவன் போன உடனே எனக்கு வரக்கூடிய வருமானம் நின்னுடும். ரெண்டாவது, அதை விட இன்னும் மோசம், அவன் எனக்கு போட்டியா உருவாயிடுவான். ஏன்னா அவனுக்கு நான் பயிற்சி கொடுத்திருக்கேன், என் தொழில் நுணுக்கங்கள் பூரா அவனுக்கு தெரியும். பார்க்க போனா இந்த நிலைமை ரியல் எஸ்டேட் தொழில மட்டும் நடக்கிறது இல்ல, கிட்டத்தட்ட எல்லா தொழிலையுமே இந்த நிலைமை உருவாகுது. நிறைய பேர் உங்ககிட்ட அனுபவத்துக்காக தான் வேலைக்கு சேர்ந்தேன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? அதாவது உங்ககிட்ட வேலைக்கு சேர்ந்து உங்களோட விஷயங்களை பூரா கத்துக்கிட்டு தனியா போய் தொழில் ஆரம்பிக்கிறது. நீங்க ஒரு தொழிலதிபரா இருந்து எத்தனை பேருக்கு நீங்க பயிற்சி கொடுத்திருப்பீங்க, அதுல எத்தனை பேர் இப்ப பிரிஞ்சு போயிருப்பாங்க? நீங்க பயிற்சி கொடுத்ததுல எத்தனை பேர் இப்ப உங்களுக்கே போட்டியா இருப்பாங்க? போக போக இன்னும் நிலைமை மோசமாகும். ஏஜென்ட் ராபர்ட் உங்களுக்கு பக்கத்திலேயே போட்டியா புரோக்கர் ஆயிட்டான்னு வச்சுக்கோ. அவன் புரோக்கர் ஆன உடனே என்ன பண்ணுவான்? தனக்கு கீழே பல ஏஜென்ட்டுகளை அவன் வச்சுப்பான். அதுல ஒரு ஏஜென்ட் பேரு லிண்டான்னு வச்சுப்போம். லிண்டாவும் ஒரு காலத்துல புரோக்கர் ஆகணும்னு ஆசைப்படுவா. எப்படி நான் நேரடியா பயிற்சி கொடுத்த ராபர்ட் கிட்ட பயிற்சி எடுத்துக்கிட்டு எனக்கு போட்டியாளராகிறதோட நேரடி பயிற்சி கொடுத்த ராபர்ட்டுக்கும் போட்டி ஆயிடுவா. இந்த போட்டி மேலும் மேலும் பெருகிக்கிட்டே போகும். நான் கொடுத்த பயிற்சி மூலமா சங்கிலி தொடர் மாதிரி எனக்கே போட்டியாளர்களை நானே உருவாக்கிக்கிறது நல்லதா? இந்த லீவரேஜை நாம இன்னொரு கோணத்துல அணுகுவோம். இந்த அணுகுமுறைக்கு ஈடு இணையே கிடையாது. ஆரம்பத்துல இருந்தே ராபர்ட் புரோக்கர் ஆகிறதுக்கு என்னோட முழு ஒத்துழைப்பையும் கொடுக்குறேன். என்னோட விருப்பம் என்னன்னா ஆரம்பத்துல இருந்தே அவன் புரோக்கரா வரணுங்கிறது தான். என்னன்னா ஒரு திறமையாளனை உங்களோடயோ என்னோடயோ நிரந்தரமா தக்க வச்சுக்கணும்னா அவங்களுக்கு வளரக்கூடிய வாய்ப்பு நமக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு நாம உருவாக்கி தரணும். அதாவது எல்லாருக்குமே சமமா லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா அது இருக்கணும். அதனால ஆரம்பத்துல இருந்தே ராபர்ட் ஒரு புரோக்கரா தொழில் நடத்த நான் ஊக்கம் கொடுப்பேன். அந்த மாதிரி நான் பண்ணா அவன் என்கிட்ட இருந்து பிரிஞ்சு போய் எனக்கு போட்டியாளனை உருவாக வாய்ப்பே கிடையாது. அவன் ஏஜென்ட்ல இருந்து புரோக்கரா மாறுறான். இப்போ தனக்கு கீழே வேலை செய்ய அவன் பல ஏஜென்ட்டுகளை வச்சுக்கிறான். ராபர்ட்டை நான் புரோக்கரா உருவாக்கி அவன் அவன் ஏஜென்ட்டுகளும் வேலை செய்ய நான் உதவி செய்யறதுக்கு என்ன பலன்னா, அவங்களோட விற்பனையில கிடைக்கக்கூடிய லாபத்துல என்னோட பங்கு எனக்கு வந்துகிட்டே இருக்கும். எதனாலன்னா நான் அவனுக்கு பயிற்சி கொடுத்திருக்கேன். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த தொழிலுக்கான எல்லா ரிஸ்க்குகளையும் நான் தான் எடுத்திருக்கேன். ராபர்ட் ஏஜென்டா இருந்தபோது எனக்கு கிடைச்ச கமிஷனோட பர்சன்டேஜை விட ராபர்ட் புரோக்கர் ஆன பிறகு கிடைக்கிற பர்சன்டேஜ் ரொம்ப குறைவா தான் இருக்கணும். ஆனா எனக்கு பர்சன்டேஜ் தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கணும். அவங்கள வளர்த்து விட்டதுக்காக எனக்கு கிடைக்கக்கூடிய பலன் அது. சில பேர் இந்த முறையான ஒரு அமைப்பை பார்த்த உடனே இது பிரமிட் அமைப்பு மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த பிரமிட் அமைப்புன்னு சொல்றாங்களே, இதுக்கு என்ன அர்த்தம்? பிரமிடோட உச்சியில இருக்கிறவங்க நிறைய சம்பாதிப்பாங்க, கீழே இருக்கிறவங்க அதிகமா உழைப்பாங்க. சரியா? பிரமிட் அமைப்புங்கிறதுக்கு இதுதானே அர்த்தம். இது ஒரு பிரமிட் அமைப்பு இல்லைங்கிறத நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன். ஏன்னா உச்சியில இருக்கிறவங்க தான் அதிகமா சம்பாதிக்கணுங்கிற அவசியம் இதுல இல்ல. பிரமிட் அமைப்பை பத்தி விளக்கறதுக்கு முன்னால ஒரு சின்ன கருத்தை சொல்லிடுறேன். பிரமிடோட எந்த உருவத்தினால யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்க பரம்பரை மற்றும் சந்ததிகளோட வரிசையை காட்டக்கூடிய ஒரு வகையான அமைப்பும் இதுதான். நம்ம அரசாங்கத்தோட வடிவமும் இதுதான். ஒரு ஆர்கிடெக்டோட பார்வையில மனிதன் உருவாக்கின அசைக்க முடியாத கட்டிட அமைப்பு இதுதான். உலகத்துல உள்ள எல்லா நிறுவனங்களோட அமைப்பும் இந்த வடிவம் தான். அதனால இந்த வடிவம் ஒரு பிரச்சனை இல்ல. உச்சியில இருக்கிறவங்க அதிகம் சம்பாதிப்பாங்கிற எண்ணம் தான் அதுல பிரச்சனை. இது நான் உங்களுக்கு கொஞ்சம் விளக்கமா சொல்றேன். எந்த நிறுவனத்துக்கு இதுதான் பொதுவான அமைப்பு. உச்சியில சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர்னு சொல்லக்கூடிய சிஇஓ. அடுத்த நிலையில இருக்கிற பிரசிடென்டால சிஇஓவோட அதிகமா சம்பாதிக்க முடியுமா? பொதுவா முடியாது.
அடுத்து பிரசிடென்ட்டுக்கு கீழே இருக்கிற வைஸ் பிரசிடென்டால பிரசிடென்ட்டோட அதிகமா சம்பாதிக்க முடியுமா? முடியாது. இப்ப நான் கேட்க போற கேள்வியை பத்தி கொஞ்சம் தீவிரமா சிந்தனை பண்ணி பாருங்க. ஒரு நிறுவனத்தோட வைஸ் பிரசிடென்ட் அந்த நிறுவனத்தோட பிரசிடென்ட்டை விட அதிகமா சம்பாதிக்கிறாருன்னு வச்சுக்குவோம். அந்த மாதிரியான அப்ப என்ன நடக்கும்? கடைசியில வெறும் குழப்பம்தான் மிஞ்சும். இந்த முறையை தான் அதிகார பரிவர்த்தனைன்னு சொல்லுவாங்க. மேல இருந்து கீழ்மட்டத்துக்கு போக போக அவங்களுக்கு சம்பளம் குறைஞ்சுக்கிட்டே வரும். பிரசிடென்ட் வைஸ் பிரசிடென்ட்டுக்கு உத்தரவுகள் போட முடியும். ஏன்னா வைஸ் பிரசிடென்ட்டை விட அவருக்கு சம்பளம் அதிகம். மிடில் மேனேஜ்மெண்ட்ல உள்ளவங்க ஊழியர்களுக்கு உத்தரவு போட முடியும். ஏன்னா ஊழியர்களோட அவங்களுக்கு சம்பளம் அதிகம். அதனால பொதுவா ஒரு நிறுவனத்தோட அமைப்பு இதுதான். மேலிடத்துல இருக்கிறவங்க அதிகப்படியா சம்பளம் வாங்குவாங்க, கீழிடத்துல இருக்கிறவங்க குறைவா வாங்குவாங்க. ஒரு நிறுவனத்துல சிஇஓவா இருக்கிறவர் மற்றவங்களோட திறமையையும் உழைப்பு திறனையும் தனக்கு ஒரு லீவரேஜா பயன்படுத்திக்க முடியும். அதை வச்சு அதிகமா சம்பாதிக்கவும் முடியும். ஒரு நிறுவனத்துல ஊழியர்களை தேர்ந்தெடுத்து வேலை கொடுக்கறது அந்த நிறுவனத்தோட சிஇஓ பண்றாரா இல்ல வேற யாராவது பண்றாங்களா? அதனால சிஇஓ தான், சிஇஓ மட்டும் தான் கீழே உள்ளவங்களோட உழைப்பு திறன்ல இருந்து முழு பலனையும் அடையறாங்க. ஆனா நான் சொல்றது இதுல இருந்து வேறுபட்டு எந்த வகையில சிறப்பானதுன்னா, தனிப்பட்ட மனிதரான உங்களுக்கும் உங்க கீழே வேலை செய்யற புரோக்கர்கள், ஏஜென்ட்டுகள் மூலமா முழு பலனை அடையக்கூடிய வாய்ப்பு பெருமளவுல இருக்கு. அதாவது ஒரு நிறுவனத்தோட சிஇஓ மாதிரியே. இப்போதிலிருந்து இந்த மாதிரியான விநியோக முறையை நான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்னு சொல்லுவேன். இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல தனிநபரான உங்களுக்கு உங்க நிறுவனத்துல இருக்கிற ஊழியர்கள் அத்தனை பேரோட உழைப்பிலிருந்து கிடைக்கக்கூடிய பலனை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்களே அவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணிருந்தாலும் சரி, இல்ல உங்க நிறுவனத்தில் உள்ள வேற யாராவது ஸ்பான்சர் பண்ணிருந்தாலும் சரி, உண்மையான லீவரேஜ் பத்தி நான் சொன்னதை ஞாபகப்படுத்திக்கிங்க. எல்லாருமே சமமான லாபத்தை அடையக்கூடிய சூழ்நிலையை நீங்க உருவாக்கணும். புரியுதா? இதை பத்தி தான் நான் இவ்வளவு விளக்கமா சொன்னேன். இதனாலதான் நம்மளோட நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அமைப்பு இருக்கிறதுலயே நியாயமாவும் சிறந்த அமைப்பாவும் இருக்கு. பெரும்பாலான நெட்வொர்க் நிறுவனங்கள்ல ஒவ்வொருத்தருமே அவங்க உருவாக்கின நிறுவனத்துல குறிப்பிட்ட சில மட்டங்களோட பலனை அடைய வாய்ப்பு இருக்கு. அதாவது நான் சொல்லக்கூடிய அந்த மட்டங்களோட பலனை எல்லாருமே அடையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது நாலு நிலைகளாகவும் இருக்கலாம், இல்ல ஆறு நிலைகளாகவும் இருக்கலாம். உதாரணத்துக்கு நம்ம நாலு நிலைகளை எடுத்துக்குவோம். நீங்க உருவாக்குன நிறுவனம் ரொம்ப திறமையா செயல்பட்டா என்ன விட உங்களால அதிகமா சம்பாதிக்க முடியும். அதுவும் நீங்க என்னோட அமைப்புக்குள்ளேயே இருந்தாலும். இதுல காட்டின உதாரணத்துப்படி எனக்கு எட்டாத அந்த மூணு லெவல் பலனையும் நீங்க மட்டுமே அடைய முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் சமமான லெவல்கள்ல உள்ள பலன் கிடைக்கும். இப்பவும் கூட என்னோட நிறுவனத்துல உள்ள சில பேர் என்னை விட இன்னும் அதிகமா சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த நான் என்னன்னு சொல்லுவேன்? இது நியாயம். இப்படித்தானே நடந்தாகணும். எந்த ஒரு நிறுவனத்தை எடுத்துக்கிட்டாலும் அதுல திறமையோட அதிகமா உழைக்கக்கூடிய ஒருத்தர் தானே அதிகமா சம்பாதிச்சாகணும். என்னோட திறமையால நிறுவனத்துக்கு என்ன பலன் கிடைக்கிறதுங்கிறது முக்கியமா, இல்ல என்னோட படிப்பறிவு மட்டும் முக்கியமா? அது பிரயோஜனம் இல்ல. உங்களோட திறமையால உங்களோட நிறுவனம் பெருமளவுல லாபத்தை அடையும் போது மத்த எல்லாரையும் விட நீங்க தானே அதிகமா சம்பாதிக்கணும். ஒரு நிறுவனத்தோட ஐந்தாவது கட்ட நிலையில இருக்கக்கூடிய ஒரு நபர் மத்தவங்களோட அதிகமா சம்பாதிக்கிறத பார்க்க முடியாது. ஆனா நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல இதுதான் தினமும் நடந்துகிட்டு இருக்கு. நான் எடுத்த பேட்டி ஒண்ண உங்களுக்கு காட்ட விரும்புறேன். டாக்டர் சார்லஸ் கிங் ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில பிஹெச்டி பட்டம் பெற்றவர். சிகாகோ யூனிவர்சிட்டி ஒண்ணுல அவர் மார்க்கெட்டிங் ப்ரொஃபஸரா இருக்காரு. அங்க அவரு தன்னோட மாணவர்கள் எல்லாருக்கும் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பத்தி பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
டாக்டர் கிங், உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
உங்களை சந்திச்சதுல எனக்கும் சந்தோஷம்.
டாக்டர் கிங், உங்களோட எஜுகேஷன், பிசினஸ் பேக்ரவுண்ட் இதெல்லாத்தையும் பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
டிம், நான் சிகாகோ பல்கலைக்கழகத்துல மார்க்கெட்டிங் பேராசிரியரா இருக்கேன். டெக்சாஸ் ஆர்சன் பல்கலைக்கழகங்கள்ல இளங்கலை முதுகலை பட்டங்களை வாங்கினேன். ஒரு நிறுவனத்துல கொஞ்ச காலம் வேலை பார்த்தேன். அப்புறம் அதுல இருந்து ஹவார்டு யூனிவர்சிட்டியில பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் பாடத்துல டாக்டரேட் பண்ணினேன். எல்லாத்த விட முக்கியமா சொல்லணும்னா, கடந்த ஆறு வருஷங்களா நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல மாணவர்களுக்கு பாடம் நடத்துறதோட ஆலோசகராகவும் இருந்துட்டு வரேன்.
மரபு சார்ந்த நெறிமுறைகளை பின்பற்றக்கூடிய படிப்பு படிச்சுட்டு வந்த நீங்களும் அப்படித்தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல எப்படி உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருஷம் அமெரிக்காவில ஒரு பெரிய பொருளாதார பின்னடைவு ஏற்பட்டுச்சு. மத்திய மேற்கு பகுதி, குறிப்பா சிகாகோல மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. அதோட விளைவா கல்லூரிக்கு வந்து வேலைக்கு ஆள் தேர்வு செய்யறத நிறுத்திட்டாங்க. ஒவ்வொரு செமஸ்டர்லயும் நாங்க நூத்துக்கணக்கான மாணவர்களை பட்டதாரிகள் ஆக்கினாலும் யாருக்கும் வேலை கிடைக்கல. பழைய மாணவர்கள் திரும்ப வந்து எங்க கிட்ட வேலைக்கு உதவி செய்ய முடியுமான்னு கேட்டாங்க. அவங்களுக்கு எங்களால உதவி செய்ய முடியல. என்னோட பேக்ரவுண்ட் பிசினஸ் மேனேஜ்மெண்டா இருந்ததால இத பத்தி நான் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சேன். அதுக்கு மாற்றா என்ன இருக்குன்னு பார்த்தேன். சொந்த தொழில் செஞ்சு பார்த்தா என்னங்கிற ஒரு முடிவுக்கு வந்தேன். பிரான்ச்சைசிங் பண்ண, மருந்து பொருட்கள் விற்பனை செஞ்சேன். அந்த சமயத்துலதான் நான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறையில நுழைஞ்சேன். அந்த நேரத்துல எனக்கு எதுலயுமே நம்பிக்கை கிடையாது. நெட்வொர்க் மார்க்கெட்டிங்க பத்தி தப்பான எண்ணம் இருந்துச்சு. ஹவார்டு யூனிவர்சிட்டியில நெட்வொர்க் மார்க்கெட்டிங்க பத்தி எதுவும் சொல்லித் தரல. எனக்கு அதை பத்தி அதிகமாவும் தெரியாது. அதோட விளைவு, அந்த சமயம் குழுவுல இருந்த ஒரு மாணவன் என்கிட்ட நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மேல ஏன் இத்தனை வெறுப்புன்னு கேட்டான். நான் அந்த இளைஞனை பார்த்து சொன்னேன், தம்பி, எனக்கு போதுமான அளவு எல்லாம் தெரியும், இதுக்கு மேல தெரிஞ்சுக்க வேண்டியது இல்லைன்னு. அதுக்கு அந்த இளைஞன் என்கிட்ட சொன்னான், ப்ரொஃபசர், இப்ப நான் உங்ககிட்ட கேட்ட கேள்விய நீங்க என்கிட்ட கேட்டு அதுக்கு நீங்க சொன்ன பதில நான் சொல்லியிருந்தா நீங்க என்ன ஃபெயில் ஆக்கியிருப்பீங்க. நான் உடனே அந்த பையன்கிட்ட, தம்பி, நீ சொன்னது சரின்னு, நான் எந்த ஆதாரம் இல்லாம அந்த முடிவுக்கு வந்திருக்க கூடாது, உனக்கு நான் ஏ கிரேட் தரேன்னு. அதுக்கப்புறம் நான் அவனோட லைப்ரரிக்கு போனேன். அடுத்த ஆறு மாசங்கள் மீட்டிங்குக்கு போனோம். நெட்வொர்க் மார்க்கெட்டிங்க பத்தி அலசி ஆராய்ஞ்சோம். பெரிய நிறுவனங்களுக்கு போனேன். நெட்வொர்க் மார்க்கெட்டிங் லீடர்ஸ் கிட்ட பேசினேன். நான் அதுக்கு தாசனாவே மாறிட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல யூனிவர்சிட்டியில மார்க்கெட்டிங் கரிக்குலம் பகுதியில நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கும் போதிக்க ஆரம்பிச்சோம். போகுது.
இத பத்தி மிக முரண்பட்ட கருத்துள்ளவங்களை சந்திக்கும் போது அவங்களுக்கு என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க?
டிம், நான் என்ன செய்யறனோ அதைத்தான் பரிந்துரை பண்ணுவேன். நான் அவநம்பிக்கை நிறைஞ்சவனா இருந்தேன். நான் இந்த தொழிலை பத்தி அலசி ஆராய்ஞ்சி அதுக்கப்புறம் தான் முடிவுக்கே வந்தேன். நான் அழுத்தி சொல்றது என்னன்னா, முழு ஈடுபாட்டோட ஆழ்ந்து புரிஞ்சுகிட்டு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் தொழில்ல நீங்க என்ன பங்கு எடுத்துக்க போறீங்கிறத தெளிவா முடிவு பண்ணுங்க. உண்மையான எதிர்பார்ப்புகளோட நடைமுறையில சாதிக்கக்கூடியதான லட்சியங்களை இலக்கா வச்சுக்குங்க. சீக்கிரம் பணக்காரன் ஆயிடலான்னு மட்டும் எதிர்பார்க்காதீங்க. நீங்க இந்த தொழில நுழைஞ்சிட்டதாலேயே வேலை செய்யாமலேயே நிறைய சம்பாதிச்சிடலான்னு நினைக்காதீங்க. ஆனா அதுக்கு எதிர்மாறா ஒரு எச்சரிக்கை பண்றேன். உண்மையான எதிர்பார்ப்புகள் இருக்கும் என்றால் உங்க வர்த்தகம் வளர வழிகாட்டக்கூடிய ஒரு செயல் திட்டத்தை நீங்க வகுத்துக்கணும்.
ஒரு காலத்துல முரண்பட்ட அபிப்பிராயத்தோட இருந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டி பட்டதாரியோட கருத்து இது. ஆனா இப்ப முழு மனசோட ஈடுபட்டு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாரு. உலகத்தோட பல முன்னணி விளம்பர நிறுவனங்களோட உரிமையாளர்கள் எல்லாரும் ஒரு விஷயத்துல ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. நாம பல கோடி ரூபாய் செலவு பண்ணி பெரிய அளவுல பிரம்மாண்டமா விளம்பரங்கள் பண்ணியும் வாடிக்கையாளர்கள் மனசுல ஒரு சின்ன இடத்தை கூட பிடிக்க முடியாத போது சின்ன அளவிலான இந்த நிறுவனங்கள் அவங்க மனசுல சுலபமா இடம் பிடிச்சிருது. அது மட்டும் இல்லாம ஏடி அண்ட் டிங்கிற டெலிபோன் நிறுவனத்தோட லாங் டிஸ்டன்ஸ் சர்வீஸ்ல முப்பது பர்சன்ட் பிசினஸ் வால்யூமை நெட்வொர்க் மார்க்கெட்டிங் எப்படி எடுத்துக்கிச்சுன்னு தெரிஞ்சுக்குவீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் வருஷம் எடுத்த மதிப்பீட்டின்படி அமெரிக்காவில் மட்டுமே ரெண்டாயிரம் கோடி டாலர் மதிப்புள்ள பிசினஸ் இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மூலமா மட்டுமே நடந்திருக்கு. மிகப்பெரிய நிறுவனங்களான Gillette, Colgate, Citi Bank, M C I, I B M, Toyota, Xerox, Texas Instrument, General Motors, General Electricals, Coca Cola இதெல்லாம் தங்களோட சில தயாரிப்புகளை நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மூலமா விநியோகம் பண்ணதா நான் படிச்சிருக்கேன். இந்த விநியோக முறை எவ்வளவு சக்தி வாய்ந்ததுங்கிறதுக்கு இதுவே ஒரு உதாரணம். நாங்க ரொம்ப பிஸியா இருக்கோம், எங்களுக்கு கொஞ்சம் கூட நேரமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற பல பேரை நான் பார்த்திருக்கேன். நேரத்தை அவங்க கட்டுப்படுத்துற மாதிரி இல்லாம நேரம் அவங்களை கட்டுப்படுத்துறதா பல பேர் காட்டிப்பாங்க. நேரமே இல்லைன்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? வாழ்க்கைங்கிற கணக்குல எல்லாருக்குமே சமமா கிடைக்கக்கூடியது நேரம் ஒண்ணுதான். பாருங்க, எல்லாருக்குமே சமமான அறிவு இருக்கிறது இல்ல, எல்லாருக்குமே தொழில் ஆரம்பிக்க சமமான பணம் இருக்கிறது இல்ல. ஆனா ஒரு நாள்ல எல்லாருக்குமே சமமான நேரம் மட்டும் இருக்கு. ஒரு நாளைக்கு தனக்கு இருக்கிற இருபத்தி நாலு மணி நேரத்தை பயன்படுத்தி வருஷத்துக்கு வெறும் பத்தாயிரம் டாலர் சம்பாதிக்கிறோம்னு பார்த்திருப்பீங்க. அதே இருபத்தி நாலு மணி நேரத்தை பயன்படுத்தி வருஷத்துக்கு ஒரு கோடி டாலர் சம்பாதிக்கிறவங்களே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வித்தியாசத்தை விளக்கமா சொல்றேன். அடிக்கடி நிறைய பேர் இதை சொல்றது கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லா வேலைகளையும் அடுத்தவங்க கிட்ட விடுறதை விட அந்த வேலைகளை நாமளே செஞ்சு முடிக்கிறது மேல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்றவங்க என்ன ஆவாங்க? எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க அந்த இடத்துலயே ஆணி அடிச்ச மாதிரி நின்னுடுவாங்க, வளர மாட்டாங்க. அவங்க அவங்களோட நேரத்தை செலவழிப்பாங்களே தவிர அதை ஒரு நல்ல முதலீடா ஆக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்றேன். எல்லா வேலைகளையும் தாங்களே செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு வளமை கண்ணுக்கே தெரியாது. மற்றவங்களுக்கு பயிற்சி கொடுக்கிற அளவுக்கு பொறுமை உள்ளவங்களை வளமை தானே தேடி வரும். மற்றவங்களுக்கு பொறுமையா பயிற்சி கொடுத்து அவங்கள வளர்த்து விடுறதுனால கிடைக்கிற சக்தி எப்ப நீங்க புரிஞ்சுக்கிறீங்களோ அப்போ உங்க செயல்திறன் அதிகரிக்கிறதோட வளமையை நோக்கின பாதையில நீங்க போறீங்கன்னு உறுதியா சொல்லலாம். இப்போ மத்தவங்களுக்கு பயிற்சி கொடுத்து வளர்த்து விடுறதுனால உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கிறதுங்கிறத சரியா புரிஞ்சுக்கிட்டு அதே கோணத்துல நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பார்த்தா இது பிரில்லியன்ட் காம்பன்சேஷன் நான் ஏன் சொன்னேங்கிறதும் புரியும். உங்களோட வருவாயை உருவாக்க நீங்க தான் பிரதானங்கிற ஒரு அவசியம் இல்லாம பண்றதுதான் இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கோட தனிச்சிறப்பு. ஏன்னா அந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல உங்களை மாதிரியே செயல்படுறதுக்கு பல பேருக்கு நீங்க பயிற்சி கொடுத்து அவங்கள உருவாக்குறீங்க. அதாவது உங்களை அப்படியே மத்தவங்கள டூப்ளிகேட் பண்றீங்க. அதாவது நீங்களே அப்படியே பல மடங்கா பெருகுறீங்க. ஏன்னா மத்தவங்களை ஸ்பான்சர் பண்ணவும் பயிற்சி கொடுக்கவும் நீங்க இவங்களை தயார் பண்றீங்க. நான் ஒண்ணு அடிச்சு சொல்லுவேன், உங்களோட ஆன்மீக வளர்ச்சிக்கும் குடும்ப வளர்ச்சிக்கும் அடுத்தாப்ல உங்களோட நேரத்தை நீங்க நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல முதலீடு செஞ்சா அது ஒன்னால மட்டும்தான் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு தேவைப்பட்ட எல்லாத்தையும் தர முடியும். நீங்க அப்படியே அசந்து போய் நிக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு நாள்ல உங்களால அதிகபட்சம் எத்தனை மணி நேரம் வேலை செய்ய முடியும்?
இருபத்தி நாலு மணி நேரம் தான். நாள் பூரா தூங்காம தொடர்ந்து வேலை செஞ்சா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு வேலை செய்ய முடியும். ஒரு வருஷம் முழுசும் அது மாதிரி உழைக்க முடிஞ்சா, ஒரு வருஷம் பூரா நீங்க தூங்காம உழைச்சா அந்த வருஷத்துல எட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபது மணி நேரம் உங்களால உழைக்க முடியும். ஒரு வருஷத்துல உங்களால அதிகபட்சம் உழைக்க முடிஞ்ச நேரம் அவ்வளவுதான். இப்போ உலகம் பூராவும் என்னோட நிறுவனத்துல ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் வேலை செய்யறாங்கன்னு கொஞ்ச நேரம் முன்னால நான் உங்களுக்கு சொன்னதை இப்ப ஞாபகப்படுத்துறேன். அந்த ஐம்பத்தாறாயிரம் பேரும் வருஷத்துல ஒரு மணி நேரம் மட்டும்தான் வேலை செய்யறாங்கன்னு நாம வச்சுப்போம். ஐம்பத்தி ஆறாயிரம் பேரு வருஷத்துக்கு ஒரு மணி நேரம் மட்டும்தான் வேலை செய்யறாங்கன்னு வச்சா எனக்கு வருஷத்துக்கு ஐம்பத்தாறாயிரம் மணி நேரத்துக்கான வருமானம் வந்துகிட்டு இருக்கு. அதே ஐம்பத்தாறாயிரம் மணி நேரத்துக்கான வருமானத்தை தனியாளா ஒருவர் அடையணும்னு சொன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் வீதம் ஆறு வருஷத்துக்கு ஒரு நாள் கூட தூங்காம வேலை செஞ்சாகணும். அப்பதான் வெறும் ஒரு மணி நேர வேலையில நான் அடையக்கூடிய வருமானத்தை அவரால் அடைய முடியும். ஒரு தமாஷான கணக்கு ஒண்ணு போட்டு பார்ப்போம். எங்கிட்ட இருக்கிற ஐம்பத்தாறாயிரம் பேரும் ஒரு வருஷத்துல வெறும் ஒரு எட்டு மணி நேரம் மட்டும் வேலை செய்யறதா எடுத்துப்போம். ஐம்பத்தி ஆறாயிரம் பேரோட உழைப்ப எட்டு மணி நேர வேலையால பெருக்கினா எனக்கு வருஷத்துக்கு நாலு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் மணி நேரத்துக்கான வருவாய் கிடைக்குது. ஒரு வருஷத்துல எட்டு மணி நேரம் மட்டுமே வேலை செஞ்சு எனக்கு கிடைக்கக்கூடிய வருவாயை அடைய தனியாளா ஒருத்தர் ஐம்பத்தி ஒரு வருஷத்துக்கு தினமும் இருபத்தி நாலு மணி நேரமும் தூங்காம வேலை செஞ்சாகணும். வருஷத்துக்கு ஒரு எட்டு மணி நேரம் எங்க இருக்கு? ஐம்பத்தோரு வருஷத்துக்கு தினமும் இருபத்தி நாலு மணி நேரமும் எங்க இருக்கு? இது சரியா படுதா உங்களுக்கு? நிச்சயமா இது கொஞ்சம் கூட சரியில்லை. இது ஏன் சரியில்லைன்னா, நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல இருந்தவங்களுக்கு புரிஞ்ச இந்த விஷயம் உங்களுக்கு இவ்வளவு நாள் புரியாம இருந்ததுதான். இப்போ இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு இல்லையா? இனிமே அந்த விஷயத்துல பொறுப்பெடுத்துக்குங்க. ஏன் உங்களால பண்ண முடியாதுங்கிறதுக்கான காரணங்களை தேடி ஓடிக்கிட்டு இருக்காதீங்க. உங்களால இதை நிச்சயம் பண்ண முடியும். உங்களை திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக நான் இதை சொல்லல, எனக்கு அந்த அவசியமும் இல்லை. இது உண்மையில ஒரு எஜுகேஷனல் வீடியோ மட்டும்தான். எனக்கு வாழ்க்கையில எல்லா வளங்களையும் கொடுத்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்க்கு பிரதிபகாரம் பண்ணணுங்கிற உந்துதலுக்கான ஒரு கருவிதான் இந்த வீடியோ. இவ்வளவு நேரமா நான் இங்க சொல்லிக்கிட்டு வந்த விஷயம் எல்லாமே வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சவங்களுக்கும் மத்தவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் லீவரேஜ் தாங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கத்தான். தயவு செஞ்சு நீங்க இதை புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். தனி ஒரு மனிதனுக்கு நியாயமான முறையிலையும் பலன் அளிக்கக்கூடிய முறையிலையும் லீவரேஜ் கொடுக்கக்கூடிய ஒரே விஷயம் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மட்டும்தான். உங்களோட வாழ்க்கையில உற்சாகம் திரும்பவும் வரணுமா? அதை எப்படி அடையணும்னு நான் சொல்றேன். இந்த வீடியோ பல பேருக்கு போட்டு காட்டுங்க. வாழ்க்கையில சாதிக்கணுங்கிற எண்ணம் உள்ள அஞ்சு பேரை கண்டுபிடிக்கிற வரைக்கும் இதை எப்படி செஞ்சீங்கிறத அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. தங்களுக்கு தாங்களே முதலாளிங்கிறத எப்ப அவங்க உணர்றாங்களோ அப்ப உலகத்திலேயே ஊக்கம் உள்ளவங்களால நீங்க சூழப்பட்டிருப்பீங்க. ஏன்னா அவங்க சுதந்திரத்தை திரும்ப அடைய நீங்க தான் ஒரு வகையில கருவியா இருந்திருப்பீங்க. உங்களோட வாழ்க்கையே பேரானந்தமா மாறி இருக்கும். ஏன்னா உண்மையான மகிழ்ச்சி எப்ப வருதுன்னா வாழ்க்கையில பல பேருக்கு பெரிய அளவுல முன்னேற நம்ம உதவியா இருக்கும் போதுதான். முதல்ல ஒரு பேப்பர் பேனாவை எடுத்துக்கோங்க. வாழ்க்கையில உங்களுக்கு என்ன தேவைங்கிறத அதுல எழுதுங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு கொடுத்தவங்கள நினைச்சு பாருங்க. அவங்க கிட்ட நீங்க ஏயா பியா சியாங்கிறத சொல்லுங்க.
சின்னா கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, அப்புறம் பார்க்கலாம்னு சொல்றது. இதால எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்ல. ஏன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லி உங்ககிட்ட கொடுத்தவங்களோட உங்களுக்கு இருக்கிற உறவு முறை தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இல்ல நீங்க பியா பியா உள்ளவங்க எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஆனா எனக்கு சின்ன சின்ன சந்தேகங்கள் இருக்கு, அந்த சந்தேகங்களை மட்டும் தெளிய வச்சிருமாங்க. காலம் கடத்தாம அதை செஞ்சிருங்க. எதனால இதை சொல்றேன்னா, நம்மளோட வெற்றியை தடுக்கக்கூடிய முதல் எதிரி இந்த காலம் கடத்துறது தான். பொதுவா பல பேர் ஒரு வேலையை நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போடுவாங்க. ஆனா மறுநாள் அதுக்கான நேரம் வரும்போது உண்மையில அதை செய்வாங்களான்னு பார்த்தா அது சந்தேகம் தான். நான் சொல்ல வர்றது உங்களுக்கு நல்லாவே புரியும். நான் இந்த வேலையை செஞ்சு முடிச்சதும் எனக்கு நிறைய நேரம் கிடைக்கும், அப்போ நான் அந்த வேலையை செய்யறேன். என் பையனுக்கு ஸ்கூல்ல அட்மிஷன் கிடைச்ச உடனே இந்த வேலையை நான் செஞ்சிடறேன். இதெல்லாம் வெறும் பேச்சோட நின்னுடும். நீங்களும் அவங்கள மாதிரி ஆயிடாதீங்க. சந்தேகத்தை உடனே தீர்த்துக்குங்க. இல்ல நீங்க ஏயா அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு மனசுக்குள்ள சில கேள்விகள் இருந்தாலும் ஒரு துணிவோடு முடிவெடுத்ததுல இறங்கி பயிற்சியில் ஈடுபட தயாராயிடுவீங்க. உங்களோட முடிவெடுக்கிற திறமைக்கு நான் என்னோட பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்து முடிக்கும் போது ராத்திரி ரொம்ப நேரம் ஆயிருந்தா கூட இதை கொடுத்தவர் இப்ப தூங்கிட்டு இருப்பாருன்னு நினைச்செல்லாம் கவலையே படாதீங்க. அவங்க முழிச்சிட்டு தான் இருப்பாங்க. அப்படியே தூங்கிட்டு இருந்தாலும் தைரியமா எழுப்புங்க. அவங்க கிட்ட சொல்லுங்க, ஹேய், இந்த விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டதுனால எனக்கு தூக்கம் இல்லாம போயிடுச்சு, நான் தூங்க முடியாதால நீங்க தூங்க கூடாது. என் வார்த்தையை நம்புங்க. நீங்க இப்படி சொல்றத அவங்க நிச்சயம் பாராட்டுவாங்க. அதனால உடனடியாக அவரை கூப்பிட்டு நீங்க ஏயா பியா சியாங்கிறத அவர்கிட்ட சொல்லுங்க. அவ்வளவுதான். எங்களோட சேருங்க, அதுக்கு நிச்சயமா நீங்க சந்தோஷப்படுவீங்க. இதுதான் சரியான நேரம், உங்களுக்கு நல்ல நேரம். இந்த வீடியோ நீங்க இவ்வளவு பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதுல இருந்து நிறைய கத்துக்கிட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த தகவல்கள் எல்லாத்தையும் நீங்க முழுமையா பயன்படுத்திக்கணுங்கிறது என்னோட உண்மையான ஆசை. நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல நீங்க ஈடுபட்டு முழு வெற்றி அடையணும்னு நான் உங்களை வாழ்த்துறேன்.